47வது பதிகம் திருவெண்பா. திருச்சிற்றம்பலம். வெய்யவினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்தமால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேயபிரான். முன்னை வினையிரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்து இன்று. பித்தென்னை ஏற்று பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவாப் பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறி நின்று ஆரா அமுதாய் அமைந்தன்றே. சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. யாவர்க்கும் மேலாம் அளவிலாச் சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணாச் சிவபெருமான் மா ஏறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இரந்துகொள் நெஞ்சே. எல்லாம் தரும்காண் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம்.